ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க காளை தவளைகள் ரானிடே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அவற்றின் லத்தீன் பெயர் காரணமாக அவை பொதுவாக பிக்ஷி தவளை என்று அழைக்கப்படுகின்றன. அவை Angola, Botswana, Kenya, Malawi, Mozambique, Namibia, தென்னாப்பிரிக்கா, ஈஸ்வதினி, தான்சானியா, சாம்பியா, ஜிம்பாப்வே மற்றும் காங்கோ ஜனநாயக குடியரசில் காணப்படுகின்றன. ஆண்களின் எடை 1 கிலோ 400 கிராம் மற்றும் 25 சென்டிமீட்டர் வரை வளரும். பெண்களின் அளவு ஆண்களின் பாதி அளவுதான் இருக்கும். பெரும்பாலான வயது வந்தவைக்கு முதுகுத்தண்டு ஆலிவ் பச்சை நிறத்தில் இருக்கும். இளம் வயதினருக்கு முதுகில் மஞ்சள் பட்டையுடன் பிரகாசமான பச்சை நிறம் இருக்கும். வயிறு வெள்ளை நிறத்திலிருந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இனப்பெருக்கம் செய்யும் ஆண்களுக்கு மஞ்சள் முன்கைகள் இருக்கும். ஆப்பிரிக்க காளை தவளை ஒரு கொந்தளிப்பான மாமிச உண்ணியாகும். பூச்சிகள் மற்றும் பிற முதுகெலும்பில்லாத விலங்குகள், சிறிய கொறித்துண்ணிகள், ஊர்வன, சிறிய பறவைகள், மீன்கள் மற்றும் அவற்றின் வாயில் பொருத்தக்கூடிய உயிரினங்களை உண்ணும். தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரிட்டோரியா மிருகக்காட்சி சாலையில் வளர்க்கப்பட்ட ஒரு ஆப்பிரிக்க காளை தவளை ஒருமுறை 17 இளம் ரிங்கல் பாம்புகளை சாப்பிட்டது என அறிய முடிகின்றது. வறண்ட காலங்களில் அவை செயலற்றதாகி வெளிப்புற நாசியைத் தவிர முழு உடலின் மேற்பரப்பையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டை உருவாக்குகின்றன. இது ஆவியாதல், நீர் இழப்பின் விகிதத்தை கணிசமாக குறைக்கிறது. மழை பெய்யும் போது தண்ணீர் கூட்டினை மென்மையாக்குகிறது. இதனால் இலகுவாக தவளை வெளியே ஊர்ந்து செல்லும். நன்றி.